அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வல்லமடை மணிகண்டன் அவரது காலை இறுதி சுற்று நிகழ்ச்சியாக. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீரம் பாண்டி சீப்பையா அவரது ஐயனார் கோவில் காலை. அந்த காலையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியாரின் பாதம் தொட்டு அந்த மீனாட்சி அம்மனின் ஆசி பெற்று மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எரிந்து மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குல ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கீரம் பாண்டி சீப்பையா அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லி கட்டு, ஊரே ஒற்றை கயிறால் கட்டி இழுத்தால் அதான் எருது கட்டு. வீரனார் விட்டு வீரனார் வட்டமிட்டு காளையால் திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான சூர மடையிலே காளையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நெஞ்சை நிமிர்த்தி உன்னை அடக்கி என் ஊருக்கு வெற்றியை கொண்டு சென்றே தீருவேன் என்று ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை
கடவுளை கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார். வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த கீர பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்னகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு வீரட்டிற்கு தனி புகழ் அன்று முதல் இன்று வரை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் வைந்தர் அண்ணன் ஆதித்தன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஆர் எஸ் மங்கலம் மண்ணின் மைந்தன் ஆர் எஸ் மங்கலம் மெக்கானிக்கல் அருமை சகோதரன் ஹரீஸ் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் சீல்டு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஆர் எஸ் மங்கலம் மெக்கானிக்கல் திரு க ஹரீஸ் அவர்கள் சார்பாக சீல்டு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் வைந்தர் அண்ணன் ஆதித்தர் அவர்கள் சார்பாகவும் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஆர் எஸ் மங்கலம் மண்ணின் வைந்தால் மெக்கானிக்கல் திரு ஹரிஸ் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு சீல்டு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கி கௌரவிக்கின்ற அன்பு உள்ளங்கள் டி வினோத் பாபு அவர்கள், ரவிச்சந்திரன் தலைமை ஆசிரியர் அவர்கள், சத்யராஜ் அவர்கள், அந்தோணிசாமி அவர்கள், சூரமடை தலைவர் அவர்கள், ரிச்சர்ட் அவர்கள், அருள் வல்லன் அவர்கள், தெமிலேஷ் அவர்கள், பத்மராஜ் அவர்கள், அமலதீபன் அவர்கள், ஜெரோமின் அவர்கள், அப்பாத்துரை எக்ஸ் ஆர்மி அவர்கள், ராஜதுரை அவர்கள், குமார் அவர்கள், குமார் அவர்கள் டிரைவர் அவர்கள், பொனிபாஸ் குமார் அவர்கள், அன்பு அவர்கள், சந்திரபோஸ் அவர்கள், பூபதி அவர்கள், குணபதி அவர்கள், ஸ்டீபன் அவர்கள் நன்கொடையா வழங்கியுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கிருமாண்டி சீப்பையா ஐயனார் கோவில் காளை. அந்த காளையனை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகர், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வல்லமடை மண்ணின் மைந்தர் மணிகண்டன் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர், ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற சூரமடை புனித குழந்தை தெரசம்மாள் ஆலய பெருவிழாவினை முன்னிட்டு சூரமடை மண்ணின் வைந்தர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்திடா, சூரமடை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சம் மாட்ட விட்டுருக்கா. சென்னகரம்பட்டி ரோசா அம்மச்சியம்மன் குல ரோசாப்பூ வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்போ வாங்க.